2026ஆம் ஆண்டுக்கான ஒன்றிய அரசின் பத்ம விருதுகளுக்கு மொத்தம் 131 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களை கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்படுகின்றன. நடப்பாண்டில் இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவில் சிவசங்கரி, கலைப்பிரிவில் நடிகர் மாதவன் உள்பட 113 பேர்களுக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் மம்முட்டி, ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் உள்ளிட்ட 13 பேர் பத்மபூஷன் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மறைந்த ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா, கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் உள்பட 5 பேருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து பத்ம விருதுகளுக்கு தேர்வாகியிருக்கும் ராமசாமி பழனிசாமி, மயிலானந்தன், HV Hande, Sivasankari, Gayathri Balasubramanian, Ranjani Balasubramanian உள்ளிட்டோருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதேபோல் ராமசாமி, விஜயகுமார், ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன், புண்ணியமூர்த்தி நடேசன், ராஜசபதி காளியப்ப கவுண்டர், திருவாரூர் பக்தவாசலம், we Kamakoti ஆகியோருக்கும் நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பத்ம விருதுகளுக்கு தேர்வாகியிருக்கும் டென்னிஸ் வீரர் விஜய் அமிர்தராஜ், நடிகர்கள் மம்முட்டி, மாதவன் ஆகியோருக்கு சிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.